வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கட்டைக்கொம்பன் என அழைக்கப்படும் ஒரு ஆண் யானை மற்றும் அதனோடு வேறொரு ஆண் யானை இணைந்து தோழர்களாக பல்வேறு பகுதிகளிலும் உலா வருகின்றன. சனிக்கிழமை மாலை பந்தலூர் அருகே கொளப்பள்ளி என்னும் இடத்திலிருந்து கேரள மாநிலம் வயநாடு செல்லும் சாலையில் இரண்டு யானைகளும் முகாமிட்டன. வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அங்கு வந்த வனத்துறையினர் யானைகளை துரத்தியதை தொடர்ந்து யானைகள் சாலையோர தேயிலை மற்றும் காஃபி தோட்டங்களில் முகாமிட்டன. நீண்ட நேரம் இரண்டு யானைகளும் காஃபி தோட்டங்களில் கிடைத்த புற்களை உணவாக்கிக் கொண்டு இரவில் அருகிலுள்ள வனப்பகுதிக்குள் சென்றது. இந்த இரண்டு யானைகளும் பகல் நேரங்களிலும் குடியிருப்புகள் மற்றும் விவசாய தோட்ட பகுதிகளுக்கு வருவதால் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தொடர்ந்து வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து வரும் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுகிறது. இதற்கு முன்பாக மாணவர்கள் மத்தியில் தூய்மை மற்றும் நெகிழி பயன்பாட்டை குறைத்தல், காய்கறி தோட்டம் அமைத்தல், தன் சுத்தம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் வகையில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தை பள்ளி கல்வித்துறை செயல்படுத்தி வருகிறது. இதில் நடப்பு கல்வியாண்டு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் அனைத்து அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப் பள்ளி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளை மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதிக்குள் தூய்மைப்படுத்தி சுத்தம் செய்து வைக்க பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தமிழக எல்லையான பாட்டவயல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் பூபதி தலைமையில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் இந்திரா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஸ்ரீஜேஸ் ஆகியோர் முன்னிலையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் இணைந்து பள்ளி வளாகத்தை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் அனைத்து அரசு பள்ளிகளிலும் சுத்தப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு திரும்பும்போது தங்கள் பள்ளி அழகாக காட்சியளிப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள் என ஆசிரியர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஒன்றியம் குருவப்ப நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாற்றுத்திறனாளி சரவணகுமார், வயது நாற்பத்தி ஒன்று, ரேஷன் கடை பணியாளர். பணி முடிந்தவுடன் மாலை நேரங்களில் ஆட்டோ ஓட்டுவது என அயராத உழைப்புடன் பொதுநலப் பணிகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாற்றுத்திறனாளிகளை தேடிச் சென்று அரிசி, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை நண்பர்களின் உதவியுடன் இலவசமாக வழங்கி வருகிறார். தான் பணியாற்றும் குருவப்ப நாயக்கனூர் ரேஷன் கடையில் பொருட்கள் வழங்குவதற்கு சிறப்பு குழு அமைத்துள்ளார். மேலும் வார்டுதோறும் எந்த நாளில் எந்த பொருட்கள் வழங்கப்படும் என்ற விவரத்தையும் பதிவிடுகிறார். இதனால் ரேஷன் கடைக்கு வருவோர் பொருட்கள் வாங்க காத்திருக்க வேண்டியதில்லை. தேவையான பொருட்களை உடனுக்குடன் சப்ளை செய்கிறார். மேலும் ரேஷன் பொருட்களை பதுக்கி வைத்து கள்ள மார்க்கெட்டில் விற்காமல் நுகர்வோருக்கு வழங்குவதால் பொருட்கள் ஸ்டாக் இல்லை என்ற பேச்சுக்கே சரவணகுமாரிடம் இடமில்லை. இப்பணிகளுடன் நின்று விடாமல் இரத்த தானம், உடல் உறுப்பு தானம், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள், கண்தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். சரவணகுமார் கூறுகையில், என்னுடைய நண்பர்கள்தான் இந்த பொதுநலப் பணியில் ஈடுபடுவதற்கான முக்கிய காரணம். கண்தானம், இரத்த தானம் செய்வதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாநில மற்றும் அகில இந்திய அளவில் கொண்டு செல்வேன் என உறுதிபட கூறினார்.
அடுத்த கட்டமாக நான் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ண போகிறேன். கண்தானம், இரத்த தானம், இயற்கையை காப்போம், குழந்தை கல்வி போன்ற எண்ணற்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்களை, மரம் நடுதல் இது போன்ற விழிப்புணர்வுகளை ஒரு கார் மூலியமாக காரில் பூரா ஸ்டிக்கரிங் பண்ணிவிட்டு அதை பற்றி ஒரு அவேர்னஸ் பண்ண போகிறேன். இந்த அவேர்னஸ்க்கு வந்து எனக்கு ரெண்டு உள்ளங்கள் இப்போ கார் வாங்குறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் அந்த பயணத்தை தொடங்குவேன். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு பூரா முடிச்சுட்டு அடுத்தது கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் கண்டிப்பாக அந்த பயணம் பண்ணுவேன். மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் மாற்றத்திற்கு உண்டான திறனாளியாக கண்டிப்பாக திகழ வேண்டும். நாம் என்னை போல் இருக்கும் மாற்றுத்திறனாளிகள் கண்டிப்பாக நீங்கள் என்றைக்குமே வந்து வீட்டில் ஒதுங்கி இருக்கக்கூடாது. நம்மளால் முடியும் என்று நினைத்தால் அனைத்தும் கண்டிப்பாக முடியும்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வத்தலகுண்டு ரோட்டில் உள்ள தனியார் மஹாலில் கல்லூத்து கிராமத்தைச் சேர்ந்தவரின் இல்ல காதணி விழா நடைபெற்றது. இதற்காக தாய்மாமன் சீர்வரிசையாக உறவினர்கள் அன்னம்பாரிப்பட்டியில் இருந்து ஊர்வலமாக வந்தனர். கருப்பு கோயில் அருகே செல்லும் போது ரோட்டில் வைத்த அதிக சக்தி வாய்ந்த வெடி திடீரென ஊர்வலத்தின் நடுவில் வெடித்து நாலா திசையிலும் சிதறியது. அதில் அன்னம்பாரிப்பட்டி உச்சப்பட்டியைச் சேர்ந்த இரண்டு சிறுமிகள், வத்தலகுண்டைச் சேர்ந்த நித்யா, வைரசிலை, செல்வி, சத்யா, பெரியகுளம் பூங்கனி, உசிலம்பட்டி சானியா உட்பட எட்டு பெண்கள் படுகாயம் அடைந்தனர். அவர்களை உசிலம்பட்டி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். வெடி விபத்தில் லேசான காயமடைந்த பலர் ஹாஸ்பிட்டல் வரவில்லை.
வெடி வெடித்த பத்துக்கும் மேற்பட்டவர்களை பிடித்து போலீசார் விசாரிக்கின்றனர். உசிலம்பட்டியில் நடைபெறும் சுக துக்க நிகழ்ச்சிகளில் அதிக சக்தி வாய்ந்த வெடிகளை பயன்படுத்தி வருவதால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. அதிக சக்தி வாய்ந்த வெடிகளை வெடிப்பதை போலீசார் தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மதுரை ஏர்போர்ட்டில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். சமூக ஊடகங்களுக்கு சென்சார் போன்ற கட்டுப்பாடுகள் இருப்பது அவசியம் என்றார்.
இன்னைக்கு சோசியல் மீடியா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி யூடியூபா இருக்கலாம், இல்லாட்டி என்னன்னா இன்னைக்கு ஒரு சென்சார்ஷிப் இல்லைங்க. இன்னைக்கு யாரை பத்தி யாரை வேணா என்ன வேணா கருத்துக்கள் சொல்லலாம்னு இருக்கும்போது அது ஒரு சில வரம்புகள் தாண்டும் போது அது தனி மனிதனையும் சரி இயக்கங்களையும் சரி தவறான செய்திகள் எந்தவித யூகங்களை வச்சு ஒரு தவறான செய்திகள் பரப்பப்படும் போது அது அந்த குடும்பங்களையும் சரி தனிப்பட்ட மாதிரி மனிதர்களை ரொம்ப பாதிக்குது. அதே நேரத்துல வந்து என்னன்னா இன்னைக்கு பத்திரிகையாளருங்கிறது ஒரு காலத்துல வந்து பத்திரிகைங்கன்னா பத்திரிகை உலகங்கிறது டிவி, நீங்க டிவி சேனல்ஸ் இருக்கும், உங்களுக்கு செய்திகள் இருக்கும், இல்லாட்டி பத்திரிகை இன்னைக்கு தந்தியா இருக்கட்டும், Dinamalar ஆ இருக்கட்டும், தினமணியா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், இந்த மாதிரி எதுல அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடிட்டோரியல் இருக்கும், ஒரு சென்சார்ஷிப் இருக்கும். சரி, இந்த செய்தி பொறுத்த வரைக்கும் நம்ம போட வேண்டாம், இது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் ரொம்ப இருக்கு, இல்ல இது வந்து தவறான ஒரு வதந்தியை வச்சு இதை வந்து செய்திகள் சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு விஷயம், சோசியல் மீடியானால சாதாரண எளியவர்களுடைய குரல் வந்து இன்னைக்கு வெளியே இன்னைக்கு உலகத்துக்கு ஒரு தப்பான விஷயம் வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து தெரிய தெரியப்படுது தெரியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு. சாதாரண ஜனங்களுக்கு கூட ஒருத்தர் பிரச்சனை சாதாரண பிரச்சனையா அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையோ யாரோ ஒரு தவறு செய்யறாங்கன்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்கறது செய்யறதுக்கு சோசியல் மீடியா ஒரு பயன்படுது. பட் அதே வேளையில என்னன்னா சில சமயங்கள் வந்து ஒரு ஒரு தனி மனிதனையோ இல்லாட்டி ஒரு இயக்கத்தை பத்தியோ ஒரு தவறான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்து அவங்கள அப்படியே டிஸ்கிரெடிட் பண்றது செய்யறது அரசியல் ரீதியாகவும் சரி தனிப்பட்ட விஷயம் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு கண்டிப்பா ஒரு வரைமுறை இருக்கணும். அது அது என்னோட அதுதான் என்னுடைய கருத்து. பட் அந்த இது பத்தி நான் பேச விரும்பல. நான் நீங்க சொல்ற குறிப்பிட்ட சவுக்கு சங்கர் வச்சு நீங்க கேட்கறீங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பல.